அவங்கிட்ட போப்பா, ஒரு நல்ல வழி சொல்லுவான், அவங்கிட்ட போப்பா, நியாயமாக நடந்துப்பான், அவங்கிட்ட கேட்டு பாரு, முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்வான். இப்படின்னு மற்றவங்களால் நல்லவன்னு பார்க்கப்பட்டாலும் நிறைய இடங்களில் ஏமாளியாக வாழக்கூடிய துலாம் ராசிக்கு என்னம்மா நீயுமா ஏமாளிங்கிறிய அப்படின்னா நல்லவங்களுக்கு பெயர் ஏமாளின்னு மற்றவங்க வச்சுருக்காங்க. பட் நான் அப்படி சொல்ல மாட்டேன். நியாயமானவங்க, நியாயம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய துலாம் ராசிக்காரங்களே, இந்த வீடியோ பதிவு பார்த்தது உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி சந்தோஷம் வந்திருக்கும். இன்னும் தெளிவாக நம்ம பேசணும் அப்படின்னாக்கா நிச்சயமாக நீங்கள் ஒரு மனநிறைவோட திருப்தியோட தான் இந்த வீடியோ பதிவு விட்டு வெளியே போவீங்க. வாழ்க்கையில் இப்போ உங்களுக்கு நல்ல காலம் வந்துருச்சுங்க, அதிர்ஷ்டம் தேடி வந்திருக்கு. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானால் 7 நல்ல விஷயம், 7 ஜாக்பேட் உங்களுக்கு வந்து அடிக்க போகுதுன்னு நான் சொல்கிறேன். எப்படிமா அப்படின்னு இப்போ யோசிப்பீங்க, சொல்கிறேங்க. துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் குரு பகவானுடைய வக்ர பயிற்சினால வரக்கூடிய அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியில இருந்து அடுத்த 4 மாத காலம், அதாவது பிப்ரவரி மாதம் அடுத்த வருஷம் பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அமோகமான காலகட்டம். குருவுடைய பெயர்ச்சி வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால குரு பகவானோட வக்ர பயிற்சி உங்களுக்கு சாதகமாக வந்திருக்கு. ஒரு விருந்து நடக்குது, நல்லா தடபுடலாக விருந்து நடந்துட்டுருக்கு. குரு பெயர்ச்சி அப்போ நம்ம வந்து நமக்கு விருந்து கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். நமக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு பருக்க சாதத்தை கூட கண்ணில் கட்டில் துரத்தி விட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி சாப்பிட்டவங்களை தூக்கி வெளியே போட்டுட்டு நம்மளெல்லாம் உள்ளே வச்சு நிறைய கை நிறைய பணம் கொடுத்து நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கான டிக்கெட்டை கையில் கொடுத்து நல்லா விருந்து வச்சு அனுப்பிச்சி விட்டால் எப்படி இருக்கும் வாழ்க்கை? அப்படி தான் உங்களுக்கு குரு பகவான் இந்த வக்ரகதியில் கொடுக்குறாரு. வாங்கிறதுக்கு தயாராக இருங்க. அதாவது குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்படின்னாக்கா கிரகங்கள் முன்னோக்கி நகர்வு பெயர்ச்சின்னு சொல்லுவோம். பின்னோக்கி நகரக்கூடிய விஷயம் தான் வந்து பார்த்தோம்னாக்கா வக்ரகதின்னு சொல்லுவோம். வருஷத்துக்கு ஒரு முறை வந்து குரு பகவான் பெயர்ச்சியாக வராது. 12 மாதம் சொல்லப்போனாக்கா கரெக்டாக சொன்னாக்கா 13 மாதங்களுக்கு ஒரு முறை. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில நாட்கள் இவர் வந்து வக்ரகதியில் இருப்பார். அதுதாங்க வரக்கூடிய அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி நடக்க போகுது. அது ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் முன்னாடி மிதுன ராசிக்கு போகணும். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, ரிஷப ராசியிலே பின்னோக்கி நகர்றாரு. ரோகிணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வக்ரகதியில மாறுறாரு. சரிங்களா? இதனால குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு நமக்கு தெரியும். குரு பார்க்க கோடி பாவங்களும் தீர்ந்து போகுங்கிறது நமக்கு தெரியும். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகம். ஆனால் இவர் நினச்சாருனாக்கா ஒருத்தருடைய வாழ்க்கையே, அந்த வாழ்க்கையுடைய போக்கையே மாற்ற முடியும், உச்சத்துக்கும் கொண்டு போக முடியும், கீழேயும் தள்ள முடியும். எப்படிங்க இவர் தான் சுபகிரகமாச்சு, இவருக்கு வந்து கெட்டது செய்ய தெரியாது அப்படின்னா நல்லது செய்யாமல் இருந்தாவே போதும் இல்லை, நீங்கள் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? இதுதான். ஸோ மேலே தூக்கி வைக்கிறதும் கீழே இறக்கி விடுறதும் இவரால் முடியும். ஸோ இப்போ வந்துட்டு துலாம் ராசிக்காரங்களை குரு பகவான் மனசு வச்சுட்டார். உங்களை அப்படியே பிடிச்சி தூக்கி மலையோட உச்சியில் உட்கார வச்சா எப்படி இருக்கும், பெரிய சிம்மாசனில் உட்கார வச்சா எப்படி இருக்கும், அப்படி வந்துட்டு உட்கார வைக்க போகிறார். ஸோ அந்த 7 விஷயம் என்ன லிஸ்ட் போட்டு பார்த்துடலாமா? துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய வக்ர பயிற்சி காரணமாக வாழ்க்கையில் 7 முக்கியமான விஷயம். முதல் விஷயம், பல வருஷமாக கஷ்டம் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அது கடுமையான கஷ்டம், யாருக்கும் இந்த கஷ்டம் வரக்கூடாதுடா அப்படின்ற நினைக்கக்கூடிய அளவுக்கு அடுத்தடுத்த கஷ்டங்களை பார்த்துட்டு இருந்தீங்க. வேலையில் கஷ்டம், எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு வேலையும் உறுதியாக செய்ய முடியல, உறுதியாக அதில் நமக்கு வருமானம் வரும்னு நினைக்க முடியல, அந்த நிலை மாறப்போகுது. கஷ்டங்கிறதே வந்துட்டு ஆமாம்ல ஒரு காலத்தில் நம்மளும் இப்படி தானே கஷ்டப்பட்டோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ரகதி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. புரியுதுங்களா? வருமானம் அப்படிங்கிறது உயரப்போகுது. பல வருஷமாக வேலை பார்த்தீங்க, சரியான சம்பள உயர்வு கிடையாது, பதவி உயர்வு கிடையாது, அந்த நிலை மாறப்போகுது. நிறைய கடன், இந்த கடனை அடைக்க, அந்த கடனை, அந்த கடனை அடைக்க, அந்த கடன் சொல்லிட்டு கடன் மேலே கடன் வாங்கி நிறைய கடன் பிரச்சனை மாட்டிகிட்டு இருந்த துலாம் ராசிக்கு கடன் பிரச்சனைகள் சுத்தமாக தீரப்போகுது. எல்லாமே சரியாக போகுது. ஒரே நைட்டில் உங்கள் வாழ்க்கை மாறினா கூட நீங்கள் ஆச்சரியப்படுகிறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு குரு பகவானுடைய வக்ரகதி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ரெண்டாவது விஷயம், வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் நீங்கள் வெற்றியாளராக மாற போகிறீங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நினச்ச வேலை கிடைக்கும். பிஸ்னஸில் நீங்கள் நினச்ச மாதிரியே நல்ல லாபம் பார்க்க போகிறீங்க. சகல விதங்களையும் நிதி ரீதியாக உங்களோட கை ஓங்க போகுது. அடுத்த மூணாவது, நீங்கள் பரிகாரம் பார்த்தோன்னாக்கா நெல்லையப்பர் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்து வர இந்த குரு பெயர்ச்சி காரணமாக அப்பா கூட இருந்து வந்த குடும்ப உறவில் இருந்த சிக்கல்கள் தீரப்போகுது. அண்ணன் தம்பி பிரச்சனை தீருங்க. பொதுவாகவே உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு நெல்லையப்பர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய இந்த குரு பகவானுடைய வக்ரகதி உங்களுக்கு சொந்தங்களையும் பந்தங்களையும் திருப்பி கொடுக்குறாங்க. அடுத்த நான்காவது விஷயங்க, குடும்பத்தில் இருந்த கஷ்டம் தீரப்போகுது. திருமண உறவுல காதல் உறவுல இருந்து வந்த சிக்கல்கள் சரியாக போகுது. ஆரோக்கிய பிரச்சனை நீங்க போகுது. பயம் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலக போகுது. எந்த விஷயத்திலும் முடிவெடுக்க முடியாத ஒரு மோசமான நிலையை சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, இந்த முடிவு நமக்கு சரிதானா இல்லை தப்பா முடிஞ்சிருமா, சரியா இருந்தா பரவாயில்ல, இந்த மாதிரி குழப்பம், மனசுக்கு அமைதி இல்லாத ஒரு நிலை எல்லாமே மாறப்போகுது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சரியாக உங்களுக்கு அமைய போகுது. மற்றவங்களுக்காக முடிவு எடுத்தால் அது சரியாக இருக்குது, நமக்குன்னு ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்தாக்க அது தப்பாக போய் முடியுதுன்னு நினச்சிங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. உங்களுக்கும் சரி, நீங்கள் எடுக்கக்கூடிய மற்றவங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலும் சரி, எல்லா விதங்களையும் சரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்க போகுது. முக்கியமாக இந்த குரு பெயர்ச்சியோட உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது. எல்லாமே முடிய போகுதுங்க. பிரச்சனை, தடை, தாமதம், எப்பேற்பட்ட கஷ்டம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இந்த குரு பகவானுடைய வக்ரகதி புல் ஸ்டாப் வைக்குதுங்க. ஸோ ஐந்தாவது ஒரு விஷயம், முக்கியமாக இது வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரக்கூடிய காலங்க. உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் வளர்ச்சிருக்கும், சொத்துல வளர்ச்சிருக்கும். லட்சாதிபதி ஆகினாலும் சரி, கோடீஸ்வரன் ஆனாலும் சரி, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு வசந்த காலமாக இருக்க போகுது. வாழ்க்கையே சோதிச்சு பார்த்துட்டு இருந்த காலம் மாறி வாழ்க்கையை நீங்கள் ரசித்து வாழக்கூடிய அமைப்பு இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. ஆரோக்கியத்திலும் சரி, குடும்பத்திலையும் சரி இருந்து வந்த சிரமங்கள் விலக போகுது. தலைக்கு வந்த விஷயம் எல்லாமே உங்கள் தலை பாகையோட போக போகுது. புரியுதுங்களா? அடுத்த ஆறாவது, எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி கவனமாக யோசித்து செய்யணும், கவனமாக யோசித்து பேசணும். உங்கள் வாயிலேருந்து ஒரு வார்த்தை வெளியே வருது அப்படின்னாக்கா அந்த வார்த்தை வந்து சொல்லுவாங்களே பெரியவங்க, ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்ட்டு. அந்த ஒரு வார்த்தை உங்களை வாழ வைக்கலாம், அந்த ஒரு வார்த்தை உங்களை வந்துட்டு வீழ்த்தவும் செய்யலாம். ஸோ கவனமாக இருக்கணும். அரசியலில் இருக்கிறவங்களும் கவனமாக தாங்க இருக்கணும். அதாவது இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்கள் பேச்சுக்களில் தான் இனிமையான பேச்சை தான் நீங்கள் பயன்படுத்தணும், நிதானத்தை கடைபிடிக்கணும். ஓகேங்களா? உங்களுடைய பதவிகளுக்கு ஆபத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வாயை கட்டுப்படுத்திக்கணும். அடுத்து ஏழாவதான ஒரு விஷயம், தூக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக போகுது. வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வந்துட்டு அமோகமாக இருக்குது. ரொம்ப நாளாக வந்துட்டு வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணுறீங்க, இந்த காலகட்டத்தில் கைக்கூடி வரும். ஆல்ரெடி வீடு கட்ட தொடங்கிட்டீங்க, ஆனால் தடை தாமதம் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த நிலை மாறி கடகடன்னு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்ய போகிறீங்க. ரொம்ப நாளாக சொல்லப்போனாக்கா இந்த ஒரு வருட காலம் ரொம்ப வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. இனி எல்லா நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நனவாக போகுது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு, பொன் பொருள் சேரும். ஏன் நீங்கள் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்க நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. பல விதங்களில் லாபம் உண்டு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு வந்து அன்பு பாராட்டுவாங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். சகல விதங்களும் நன்மைகள் தொடரும். பணத்தை வந்து அதிகமாக சேமிக்க போகிறீங்க. பண விஷயத்தில் கடன் பிரச்சனை தான் போயிட்டு இருந்துச்சு தவிர சேமிப்பு அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் மறந்து போயிருந்தீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. சேமிப்புனால உங்களுடைய பாதுகாப்புக்கு உறுதி உண்டு. எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய திட்டங்கள், நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகும். அன்றாட கூலி வேலை செய்கிறீங்களா? பொருளாதார ரீதியாக சொல்கிறேன், நல்ல மாற்றத்தை பார்க்குவீங்க. சின்னதாக வந்துட்டு ஒரு கடை, பெட்டி கடை வச்சு நடத்திட்டுறீங்க, இல்லை நடைபாதை வியாபாரம் செய்கிறீங்க. தொழில் ரீதியாக பார்த்தாவே துலாம் ராசிக்கு அற்புதமாக இருக்குது. பண பிரச்சனையில் மாட்டின விஷயம் மட்டுமே எல்லா விதத்தையும் சரியாக போகுது. உங்கள் பணம் வெளியில் மாட்டினாலும் சரி, அந்த பணம் உங்கள் கைக்கு தேடி வரும். நீங்களே கேட்டு கேட்டு அழுத்து போய் நீங்களே மறந்து போன உங்களுடைய பணம் அப்படின்றத கூட உங்களை தேடி வந்து உங்கள் கைக்கு சேரும். ஓகேங்களா? ஏன்னா குரு பகவானோட வக்ரகதி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்கிறது தான் இந்த வக்ரகதி. ஸோ அதனால தான் சாதகமான காலகட்டம். இந்த 7 விஷயம் மட்டுமே உங்களுக்கு கரெக்டாக நடந்தது, வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாவே 7 7 ஜென்மத்துக்குமே நல்லா இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சாதகத்தை வந்துட்டு குரு பகவான் போட்டு தாக்குறார். சுப செலவுகள் அதிகரிக்கும். செல்வாக்கு மிக்கவராக நீங்கள் வந்துட்டு இந்த சொசைட்டியில் வந்துட்டு வளம் வர போகிறீங்க. பேரு புகழ், வண்டி வாகன வசதி, காரு பங்களா, இந்த மாதிரி கூட உச்சபட்ச நிலைக்கு வசதி வாய்ப்போட பல பேர் உங்களை வந்து வாழ்த்தக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில் ஜம்முன்னு வாழ போகிறீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது புன்னை நல்லூர் மாரியம்மனை வழிபாடு செய்ய நல்ல பலன்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே துலாம் ராசிக்கு நல்ல நாளாகவே நன்மைகளை தரக்கூடிய நாளாகவே அமையட்டுங்க. வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். ஓம் சக்தியே போற்றி போற்றி.